ஒன்டாரியோவில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து கல்கரி போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை ஹேஸ்போரோ பூங்காவில் மெடிசன் கோப் என்ற இருபத்தி மூன்று வயது நபர் கொல்லப்பட்டார். அன்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து தெற்கு வெஸ்ட்மின்ஸ்டில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்திற்கு போலீசார் விரைந்தனர். அங்கு அவர்கள் துப்பாக்கிச்சூட்டு காயங்களுடன் கோப்பை கண்டனர். அவசர கால குழுவினர் அவரது உயிரை காப்பாற்ற முயன்ற போதிலும் அவர் உயிரிழந்தார். இந்த துப்பாக்கிச்சூடு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் கருதுகின்றனர். அதே நேரத்தில் பூங்காவில் காணப்பட்ட பிசி தகடுகளுடன் கூடிய வெள்ளை டொயோட்டோ கார் இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து திங்கட்கிழமை மேக்லியோட் ட்ரெயில் தெற்கு வெஸ்ட்மினிட்ஸில் உள்ள ஒரு சூப்பர் ஹெட் ஹோட்டல்களில் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கடந்த மாதம் கோப் தனது வீடு அல்லது பணியிடத்திற்கு அருகில் வருவதை தடுக்கும் வகையில் ஒரு நபருக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றிருந்தார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.